mozhippor நடந்தபோது எம்ஜிஆர் எங்க இருந்தார்? வெடித்த சர்ச்சை, வெளிவராத ரகசியம். தமிழ்நாட்டுல Hindi திணிப்புக்கு எதிரா mozhippor வெடிச்சப்போ mgr என்ன செய்தார், எங்க இருந்தார்னு ஒரு சர்ச்சை ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த சர்ச்சையோட பின்னணி என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சர்ச்சைக்கான விடையும் தெரிய வரும். அதை தாண்டி வேறு சில முக்கியமான வரலாற்று ரகசியங்களையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னால நம்ம Mr Politics YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 1965ல தமிழ்நாட்டுல Hindi திணிப்புக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் வெடிச்சது. திமுக தொண்டர்கள் ஆரம்பிச்சு பள்ளி கல்லூரி மாணவர்கள் வரைக்கும் லட்சக்கணக்கான மக்கள் போராட்ட காலத்துல இருந்தாங்க. போலீஸ் தடியடி, மண்டை உடைப்பு, ரயில் எரிப்பு, துப்பாக்கி சூடு, கைது, தற்கொலைன்னு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் கிட்டத்தட்ட 50 நாட்களுக்கு கொந்தளிப்பா இருந்துச்சு. அந்த சமயத்துல திமுகவோட நட்சத்திர தலைவராக இருந்த mgr எங்க இருந்தார்னு தெரிஞ்சா ஆச்சரியப்பட்டு போய்வீங்க. எஸ், தமிழ்நாட்டுல மொழி போராட்டம் கொந்தளிப்பா இருந்தப்போ mgr குளு குளு கோவாவுல ஆயிரத்தில் ஒருவன் ஷூட்டிங்ல இருந்தாரு. கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு கோவாவுல ஷூட்டிங் நடத்துறதுதான் எம்ஜிஆரோட திட்டம். அதுக்கு ஏத்த மாதிரி கோவாவுல பக்காவா ஸ்பாட்டுகளை தேர்வு செஞ்சு ஷூட்டிங் நடந்துச்சு. அந்த லொகேஷனை பார்த்ததும் எம்ஜிஆருக்கு இன்னும் ஒரு ஆசையும் வந்துச்சு. இதே கோவாவுல ஒரு பாட்டையும் ஷூட் பண்ணிடலாம்னு சொன்ன mgr அங்கு இருந்து கவிஞர் வாலிக்கு போன் பண்ணி ஒரு பாட்டை எழுத சொன்னாரு. அப்படி mgr சொன்ன சுச்சுவேஷனுக்கு உடனடியா வாலி எழுதின பாட்டு தான் ஏன் இந்த கேள்வின்ற பாடல். பாட்டை வாலி எழுதி முடிச்சதும் உடனே அதை ரெக்கார்ட் பண்ணி கோவாவுக்கு அனுப்ப சொன்னாரு mgr. அப்படியே ரெக்கார்ட் பண்ணி கேசட் அனுப்புனாங்க. அடுத்த நாளே அந்த பாட்டுக்கான ஷூட்டிங்க கோவாவுல எடுத்து முடிச்சாங்க. அந்த பாட்டு சூப்பர் ஹிட் ஆச்சு. ஆக்சுவலா 10 நாள் கோவாவுல தங்கி ஷூட்டிங் நடத்துறதா எம்ஜிஆரோட பிளான். ஆனாலும் கோவா கிளைமேட் நல்லா இருந்ததால எக்ஸ்ட்ராவா சில நாட்கள் தங்கி ஷூட்டிங் முடிச்சுட்டு சென்னை திரும்பினாரு mgr. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், தமிழ்நாட்டுல மொழி போராட்டம் உச்சத்துல இருந்தப்போ அதுல கலந்துக்காம ஏன் ஷூட்டிங் நடத்தின கோவா போனார் எம்ஜிஆர்னு? அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. திமுகவுல இருக்கிற நடிகர்கள் போராட்டத்துல இறங்கி ஜெயிலுக்கு போயிட்டா ஷூட்டிங் பாதிக்கப்படும் நினைச்ச அண்ணா போராட்டத்துல நடிகர்கள் கலந்து கொள்ள வேண்டான்னு சொல்லி இருந்தாரு. அதனாலதான் மொழி போராட்டத்துல பங்கேற்காம கோவாவுக்கு ஷூட்டிங் நடத்த போயிருந்தாரு mgr. ஆனாலும் mgr மொழி போராட்டத்துல கலந்துக்காம போனது பயங்கர சர்ச்சையா மாறுச்சு. அத பத்தி கேள்விப்பட்டதும் எம்ஜிஆருக்கு கடுமையான கோபம். நான் கோழையும் இல்ல, உணர்ச்சி உள்ளாதவனும் இல்ல, கொள்கையை விட்டு கொடுக்கிறவனும் இல்ல. ஆனாலும் இந்தி எதிர்ப்பு போராட்டத்துல கலந்துக்காம இருக்கிறதுக்கு அண்ணா அனுமதி கொடுத்திருந்தாரு, அதனால போராட்டத்துல பங்கேற்கலன்னு விளக்கம் கொடுத்தாரு mgr. என்ன இந்த வீடியோ நல்லா இருந்துச்சா? இது போல இன்னும் பல சுவாரஸ்யமான அரசியல் செய்திகளையும் வரலாற்று சம்பவங்களையும் தெரிஞ்சுக்க Mr Politics YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.